I just want some space.
ஏய், என்னடி எப்ப பார்த்தாலும் ஸ்பேஸ் ஸ்பேஸ்?
Okay, break up. Break up.
நேற்று முதல் அஜித் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல நம்பர் ஒன். அதாவது இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்கார் அப்படின்னு பார்த்தா உலக லெவல்ல வந்து அஹ், மிகப்பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்திருக்கார் அஜித் குமார் நம்ம இந்தியாவுக்கு. ஆக்சுவலாக துபாயில் நடக்கிற அந்த கார் ரேஸ்ல வந்து அஹ், அஜித் கலந்து கொண்டு அந்த பிரிவில் வந்து அவங்க டீம் வந்து தேர்ட் பிளேஸை வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டை தாண்டினா யாரை தெரியும் ஒரு நடிகர் அப்படின்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் உலகத்துக்கெல்லாம் இந்த அஜித்தை தெரியும் அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு அஹ், நமக்கு ஒரு கனவு இருக்கும், நம்மளோட பேஷன் ஒன்று இருக்கும். அந்த பேஷன் அடையறதுக்கு எவ்வளவு கடின உழைப்பை கொடுத்தாலும் அது நமக்கு வந்து கிடைக்கும். அது எந்த வருஷமானாலும் எந்த எவ்வளவு காலமானாலும் அது நமக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் அஜித் தான். அதாவது ஒரு காலத்தில் வந்து அஹ், நடிப்பெல்லாம் வேண்டாம், எனக்கு கார் ரேஸ் தான் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ரேசிங்ல இருந்தவர். பைக்கு காருன்னு ஒரு மிகப்பெரிய விபத்து, தொடர்ந்து ஒரு ஸ்பைனல் கார்ட்லையும் கால்லையும் ஒரு அஞ்சாறு ஆப்ரேஷன், எழுந்து நடக்கவே முடியாத சுச்சுவேஷன்ல இருந்து தன்னுடைய வில் பவர்னாலையும் விடாமுயற்சினாலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆம், திருப்பி நடிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாலும் அந்த பேஷனை விடாம தன்னுடைய கனவை விடாம அதையும் அப்படியே அப்பப்போ டச்சே வச்சுட்டு இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரும் முயற்சி எடுத்து அஹ், மிகப்பெரிய சாதனையை அடைஞ்சிருக்கார் அஜித்குமார். இது வந்து வேற யாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அதாவது அவருக்கு இனிமே புகழே வேண்டாம், உச்சத்துல இருக்கார் அஜித். அன்னைக்கு வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆஹ் எல்லா ஒரு இமேஜையும் உடைச்சவர் அஜித்குமார். அதாவது நடிகர் அப்படின்னாலே அஹ் ஒரு பார்க்கறதுக்கு வந்து நரைச்ச முடியா இருக்கக்கூடாது, அஹ் மூஞ்சியில வந்து அஹ் தாடி இருக்கக்கூடாது, கிளீன் ஷேவோடு இருக்கணும், ஃபுல்லாக மேக்கப் போட்டுக்கணும் அப்படிங்கிறதான் காலாகாலமாக இருந்த ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் உடைச்சவர் அஜித்குமார் தான். முத முதல்ல வந்து மங்காத்தா படத்துல சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைலோட வந்து ஸ்க்ரீனில் வந்து மிகப்பெரிய ஒரு அந்த பேரிகார்ட்ஸ் எல்லாம் புரோக்கன் பண்ணவர் நம்ம அஜித்குமார் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்றைக்குமே வந்து பெருசாக ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் மேக்கப் போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் மேக்கப்பே போடுறதை நிப்பாட்டிட்டார். இதுதான் என்னோட முகம், இதை பார்த்து தான் ரசிகர்கள் வரான் தேட்டருக்கு, எனக்கு இது போதும் அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து மேக்கப்பே கிடையாது. அது மாதிரி இதுதான் என்னோட ஆட்டம், இதுதான் என்னோட நடிப்பு, இதுதான் என்னோட ஸ்பீச் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து தான் ரசிகர்களுக்கு ரெண்டு மணி நேரம் என்ன பிடிக்குமோ அதை கொடுக்க தொடங்கினாரு. அது மாதிரியான ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஒரு கான்ஃபிடென்ஸ் உள்ள ஆள்னா நம்ம அஜித்குமார் தான். அது மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு அன்பாக பழகிறது, கூட இருக்கவங்கள ரொம்ப எங்கேஜாக வச்சுக்கிறதெல்லாம் அவரை விட்டு அவர் ஆளே கிடையாது. நம்ம நிறையா விஷயம் பார்த்துருக்கோம், நிறைய தரம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு படத்தினுடைய படப்பிடிப்புலையும் அந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் தான் கையாலே பிரியாணி செஞ்சு விருந்து வைப்பார் அஜித்குமார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானே கண்கூடா பார்த்துருக்கேன். அதாவது வந்து எர்லியர் ஸ்டேஜில் ஒரு நைன்டி எயிட்டு டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வந்து அஜித் வந்து நம்ம இருங்காட்டுக்கோட்டை கார் ரேஸுக்கு வந்து தன்னோட பைக் எடுத்துன்னு கார் ரேஸுக்கு வருவார். அப்போ வந்து எங்கள் கூடலாம் நிறைய பேசியிருக்கார், நிறைய பழகியிருக்கோம் அவர் கூட. ஸோ எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் வந்து எப்போதுமே விட்டதே இல்லை, அதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் என்னோட குழந்தையிலேருந்து ஒரு விஷயத்தை நான் முடிவு எடுத்துட்டேன்னா அதை கிடைக்கிற வரைக்கும் அதற்கான முயற்சி இருந்துகிட்டே இருக்கும், கடுமையான உழைப்பை போடுவேன் அப்படிம்பாரு. அந்த உழைப்பு தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அதுவும் துபாயில் வந்து அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆர்ப்பரிக்கிற விஷயத்தை பார்த்தா வேற எல்லாருமே வந்து ஒரு நிமிஷம் அஜித்தா அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதை அவர் வேண்டான்னு சொன்னார், கடவுளே அஜித்தேன்னு. அதை வந்து திருப்பியும் ஹேஷ்டாக் ஆகிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அவரை கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு பெருமை தேடி கொடுத்துருக்காரு நம்ம இந்திய நாட்டுக்கு. அவர் டீம் இந்த நாலு பேரும் அவ்வளவு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு இந்த மூணாவது இடத்த ஒரு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர் ஜெயிச்ச உடனே மனைவி ஷாலினி வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. மகளை அனோஷ்கா அவங்க கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. மகன் கையிலேயே அந்த டிராஃபியை கொடுத்து கொடியை கொடுத்து அவ்வளவு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறார் அஜித். உடனே இந்த மாதவன் வந்து துபாயில இருந்தவர் நேராக கார் ரேஸை பார்த்து கிளம்பி போய் அஜித்தை உடனே வாழ்த்தி கட்டி பிடிச்சி அவர் மகிழ்ச்சியை பரிமாறிக்கிறாரு. அது மட்டுமா, இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே எல்லாருமே அஜித்துக்கு வாழ்த்து தருறாங்க. ஏன் தெலுங்குலேருந்து கூட அவ்வளோ பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற அத்தனை ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், விஜய், அப்புறம் வந்து பிரசன்னா, விக்ரம் பிரபு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு நடிகர்களும் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாழ்த்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா அவர் எவ்வளவு நல்ல மனுஷன், எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ஆள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், கட்சி பாகுபாடே இல்லை. அதாவது திமுகலேருந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் நேற்றுக்கே வாழ்த்து சொல்லிட்டார். உடனே எடப்பாடி பழனிசாமி சூப்பரா ஒரு அறிக்கையோட வாழ்த்து சொல்லியிருக்கார். அடுத்து டிடிவி தினகரன், அப்புறம் பாஜக தலைவர் அண்ணாமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மக்கள் நீதி மையத்திலேருந்து கமலஹாசன், அது மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் தன்னுடைய அன்பான நடிகருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவருடைய நடவடிக்கைகள், அவர் வந்து நடந்துகிட்ட மற்றவங்கள்ட்ட கொடுத்த மரியாதை, எல்லார்ட்டையும் உண்மையா இருக்கிற விஷயம், இது எல்லாருக்குமே பிடிக்குது. அதாவது நீ உண்மையா ஒருத்தரை நேசிச்சா அவங்க உன்னை வெறுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அஜித் ஒரு பெரிய உதாரணம். அவரை நடிகரா மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதராகவும் பல பேருக்கு பிடிக்குது. ஏன் விஜயோட ரசிகர்கள் பல பேர் வந்து அஜித்தோட கேரக்டர் பிடிச்சி அவருக்காக இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. பல பேர் துபாய்க்கே கிளம்பி போய் அந்த வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள் அஜித்துக்கு இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு பேர் அவரை பின்தொடர்றாங்க. நேற்றைய கூட பாத்தீங்கன்னா அந்த விண்மனத்துக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்தா ஒரு தலகணத்தோட பயங்கரமா பேசியிருப்பாங்க. அவர் ரொம்ப ஹம்பிளா எல்லாரையும் லவ் பண்றேன், நீங்க வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சா அதுக்கு கடினமா உழைப்ப போடுங்க, அந்த வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும், நீங்க முதல்ல உங்க குடும்பத்தை பாடுங்க, உங்க மனைவியை பாருங்க, அம்மா அப்பாவை கவனிச்சுங்க அப்படின்னு அந்த நொடியில கூட ரசிகர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பேசினாரு. அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். ஸோ விடாமுயற்சி அப்படின்னாலே அதுக்கு பொருத்தமான ஒரே ஆள் அஜித் தான். அவரோட படத்துக்கு ஆப்டான தலைப்பு. அந்த படம் வேணா கொஞ்சம் டிலேயாக வரலாம், ஆனால் வந்து அதுக்கு பொருத்தமான நடிகர், அந்த தலைப்புக்கு பொருத்தமான நடிகர் அல்டிமேட் ஸ்டார் அஜித் தான். ஸோ அவர் அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லக்கூடாதுன்ட்டாரு. ஏகேன்னு மட்டும் சொன்னால் போதும், இல்லை அஜித் குமார்னு சொல்லுங்க, தலைன்னு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நடிகருக்கு வந்து புகழ் பாடுறது தான் பிடிக்கும். எனக்கு புகழே பாட வேண்டாம், உனக்கு எல்லா குடும்பத்தை பாரு, டைம் இருந்தால் உனக்கு என் படத்தை பாரு அப்படின்னு சொல்கிற தைரியம் வேறு யாருக்குமே வராது இண்டஸ்ட்ரியில். அது ஒன் அண்ட் ஒன் இந்த அஜித்துக்கு மட்டும்தான். அது வந்து இந்த வெற்றி மூலியமா அவருக்கு இன்னொரு பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த லெவலில் அவர் போக போகிறார் ரேஸில். ஸோ உச்சத்தை தொடக்கூடிய ஒரே நடிகர் அப்படின்னா அஜித் தான். ரேஸ் மட்டுமானா அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் அந்த குட்டி விமானம் ஓட்டுற கிளாஸ் எடுக்கிறார். அதுலேயும் மனுஷன் கிங்காக இருக்கார். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா ரைஃபிள் கிளப்பில் போகிறாரு. ஷூட்டிங்கில் வந்து நேஷ்னல் லெவலில் மெடல் அடிக்கிறாரு, அதுலேயும் கிங்காக இருக்கார். ஆக்டிங் எடுத்தால் இன்னைக்கு நூறு கோடி கொடுக்குற ஒரு முன்னணி நடிகர் அவர் தான் இருக்கார், கலெக்ஷன் கிங்கா. ஸோ எல்லாத்துலேயும் ஒருத்தர் ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அது அஜித் மட்டும்தான். காரணம் வந்து அவர் எல்லாத்தையும் உண்மையாக இருக்கிறது, அவரோட நல்ல மனசுக்கு இந்த வெற்றி தானாக தேடி வருது. ஸோ நம்மளும் விஜய் டாக்கி சார்பில் அஜித்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.